வணக்கம் அக்காஸ். பர்சனல் ஃபினான்ஸுக்கு சம்மந்தப்பட்ட 30 புக்ஸுக்கு மேலே படித்ததில் எனக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சுது. அதில் ஒரு முக்கியமான 10 விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். 1, house and car not assets. ஒரு அசட்ஸ் அப்படின்றது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு காசு போடணும். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்ஸ் தர வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்கள் சொந்த வீடு கூட உங்களுக்கு ஒரு லயபிலிட்டி தான். அப்படியெல்லாம் இல்லையே, ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே தானே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது அசட் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு எப்போ இஎம்ஐ அண்ட் எக்ஸ்பென்சஸை விட அதிகமான காசு கொடுக்குதோ அப்போ தான் அசட். அது வரைக்கும் அது ஒரு லயபிலிட்டி தான். அப்படியெல்லாம் இல்லை, நான் அதை விற்றனா எனக்கு காசு கொடுக்கும், அப்போ அது அசத்தான அப்படின்னு திரும்பவும் இன்னொரு கேள்வி உங்களுக்கு உதயமாகலாம். அஃப்கோர்ஸ் அது உங்களுக்கு காசு கொடுக்கும், ஆனால் அந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான். அதாவது அது உங்கள் கையை விட்டு போகும்போது உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் அதுக்கிட்ட இருந்து எந்த ஒரு காசும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரலன்னா அது ஒரு லயபிலிட்டி தான். அது வீடாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி. 2, financial independence is impossible without investing. நம்ம அப்பா அம்மா நமக்கு எப்பவுமே சொல்கிற ஒரு ஃபேமிலி டயலாக் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, சம்பாதிக்கணும், சேர்க்கணும். இது காலங்காலமாக எல்லார் வீட்டிலையும் சொல்கிறது தான். ஆனால் நீங்கள் நிதி சுதந்திரம், அதாவது ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அடையணும் அப்படின்னா இந்த டைலாக்கை கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். எஸ், சம்பாதிக்கணும், முதலீடு பண்ணணும், அதுக்கப்புறம் தான் சேமிக்கணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்சம் இருந்தால் அதை தான் செலவு பண்ணணும். இந்த மாதிரி டைலாக்கை மாற்றி அமைச்சுக்கிட்டா மட்டும் போதாது, செயலில் காட்டணும். Pay yourself first. செலவு பண்ண காசு இல்லைன்னா அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு உங்கள் மூளைக்கு பயிற்சி கொடுங்க. அது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். இதனால் பாசிவ் இன்கம் செட்டப் பண்ண முடியும். அது என்ன பாசிவ் இன்கம் அப்படின்னா, உங்கள் வேலையும் நேரத்தையும் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி வர காசு தான் passive income. 3, retirement plan for Indians is more difficult than for westerners. அதாவது ஃபினான்ஷியல் புக்கில் அதிகமாக எழுதப்படாத உண்மை இதுதான். ஏன்னா நம்ம இந்தியன் கல்ச்சரில் நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் இதை தான் லெகசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ உண்மையாகவே உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் பரம்பரை லெகசியை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே உங்கள் ரிட்டையர்மெண்ட் கால்குலேட்டரை எடுங்க. அதில் வர நம்பரை விட இன்னும் 2-3 மடங்கு அதிகமாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. அந்த நம்பர் தான் உங்கள் குழந்தைங்களுக்கு உண்மையாகவே நீங்கள் கொடுக்க போகிற legacy. 4, the power of compounding is insane. ஒரு டாமினோ செட்டை எடுத்து முதல் வரிசை டாமினோவை விட அடுத்த டாமினோ டபுளாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 29வது டாமினோவிலேயே 3 தொட்டுடுவீங்க. இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்கள் 25 வயசில் நீங்கள் மாதம் மாதம் ஒரு 5000 ரூபா சேமிக்கிறீங்க அப்படின்னா 8% compounding இன்ட்ரெஸ்ட்டில் அது உங்கள் 55வது வயசில் 75 லட்சமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லைப்பா நமக்கு 25 வயசை தாண்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு 40 வயசு ஆகுது அப்படின்னா உங்களுக்கு உங்கள் 55 வயசில் 75 லட்சம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் 21,500 ரூபாய் கட்டணும். ஸோ மார்க்கெட்டை டைம் பண்ணுறேன், ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன் அப்படின்னு டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போவே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். காம்பவுண்டிங்க்கு ஒரு 20 வருஷம் கொடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். அஞ்சாவது, the principal steps in all retirement books are same. Yes, எல்லாருமே அதை ஒரு கீ மைல் ஸ்டோன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆர்டர் வேணால் கொஞ்சம் மாறலாம், ஆனால் ஃபார்முலா ஒன்று தான். அது என்ன ஃபார்முலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, A, finish your debts, become zero in debts, அதாவது கடன் வச்சுக்காதீங்க. B, buy health and life insurance. C, save 6 months expenses as a safety net. D, invest the rest. இந்த ஃபார்முலாவை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Life Unblocked சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எஸ்ன்னு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. தனியாகவே ஒரு வீடியோவை போட்டுடலாம். 6, it is easier to increase your earning capacity than to decrease your spends. உங்கள் சேலரியை அதிகப்படுத்துங்க. அதுக்கான சிறந்த வழி உங்கள் ஸ்கில்லை மேம்படுத்திக்கிறது தான். அதை வச்சு பெட்டர் பே நெகோஷியேட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமுக்கு வழி போட்டு கொடுக்குற பாசிவ் இன்கம் அப்படின்ற எக்ஸலேட்டரில் ஏறுங்க. ஆமாங்க, நான் சேமிக்கிறேன் அப்படின்னு கஞ்சனா இருந்தால் வாழ்க்கை சலிச்சு விரக்தி தான் உண்டாகும். அந்த விரக்தியில் ஒரு பெரிய அமௌண்ட்டை செலவு பண்ணி வடபோச்சே அப்படின்னு இன்னும் அதிகமான விரக்தியில் உட்காந்துடுவீங்க. 7, you need to start giving in order to start getting. Already bucket ஃபுல்லாக தண்ணி இருக்கும்போது அதில் இன்னும் தண்ணி ஊற்றினா அந்த தண்ணி வெளியே தான் போகும். அதுக்கு பதிலாக அந்த தண்ணியை வெளியே கொடுத்தா உங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் அந்த தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணும்போது உங்களுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் வரும். அதாவது உங்கள் செலவுகள் மேலே கவனம் செலுத்தி அந்த செலவுகளை குறைக்க பார்ப்பீங்க. யாருக்கு தெரியும், உங்களுக்கு முன்னாடி அத்தியாவசியம் அப்படின்னு தெரிஞ்ச விஷயம் கூட இப்போ அனாவசியம் அப்படின்னு கூட தோணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு இவ்வளோ இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அது குறையவும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களோட வாழ்க்கை தரத்தை நாம் உயர்த்துறோம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். அது உங்கள் உள்ளத்தையும் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்க உதவும். இது கொஞ்சம் சினிமாட்டிக்காக இருந்தாலும் அதுதான் உண்மை. ஸோ உங்கள் ஆரோக்கியத்துக்கு அபண்டன்ஸ் மென்டாலிட்டி ரொம்ப முக்கியம். 8, retirement goals can be converted to numbers. Yes. 1, 0 debts. 2, 6 months income saved as safety net. 3, 5 years income saved to be independent of your primary job and do things you love. 4, 20 years income saved to retire with confidence. அவ்வளோதாங்க விஷயம். 9, create alternate income streams. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக நம்மளால் 16 மணி நேரம் தான் முழிச்சுக்கிட்டு இருக்க முடியும். ஸோ நம்ம நேரத்தை விற்று அதில் காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது முட்டாள்தனம். அதுக்கு பதிலாக உங்கள் நேரத்தை கம்மியாக செலவழித்து அதிகமாக லாபம் கொடுக்குற பாசிவ் இன்கம் செட்டப் பண்ணீங்க அப்படின்னா அது புத்திசாலித்தனம். அதாவது ஒரு கோடீஸ்வரனுக்கு குறைஞ்சது 7 இன்கம் ஸ்ட்ரீமாவது இருக்கும். சரி, பாசிவ் இன்கமுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. இன்வெஸ்ட் பண்ணுறப்போ டிவைடன்ஸ் வர மாதிரி பண்ணுங்க.
எஃப்டியில் வர இன்ட்ரெஸ்ட், ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதை ரெண்ட்டுக்கு விடுங்க, ஒரு மிஷினை வாங்கி அதை சப்கான்ட்ராக்டுக்கு லீஸில் விடுங்க, யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணுங்க, புக் எழுதுங்க, உங்கள் ஸ்கில் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள உங்கள் எம்ப்ளாயீஸாக மாற்றுங்க. ஒரு கன்சல்டன்சி மாதிரி. உங்கள் ஊரில் ஒரு பொருள் இல்லை ஒரு சர்வீஸ் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா அது வேற எங்கே சீப்பாக கிடைக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை சப்ளை அண்ட் டிமாண்ட் மேட்ச் பண்ணுங்க. மூச்சு வாங்குது. 10, last but not least, everything is a result of habits and mindset. எவ்வளோ வேணால் சொல்லலாம், என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் உங்களுக்கு உண்மையாகவே வெல்த்தை க்ரியேட் பண்ண உதவ போகிறது உங்கள் ஹேபிட்ஸும் மைண்ட் செட்டும் தான். ஸோ பாசிட்டிவ் ஹேபிட்ஸோடு இருங்க. உதாரணத்துக்கு investing in assets, saving money, limiting your expenses, working on alternate source of income, upskilling yourself to increase your earning capacity. அதே மாதிரி நெகட்டிவ் ஹேபிட்ஸை ஓரங்கட்டுங்க. உதாரணத்துக்கு expensive holiday, excessive fine dining and partying, wasting time on gadgets, binge வாட்சிங் shows, frequently upgrading your lifestyle etcetera. அதே மாதிரி பாசிட்டிவ் மைண்ட் செட்டும் முக்கியம். ஒரு வெல்த்தி பர்சனுக்கும் போர் பர்சனுக்கும் வித்தியாசம் அவங்க மைண்ட் செட் தான். அதில் 12 வித்தியாசங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நாங்களே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ சொன்னதை தவிர்த்து வேறு ஏதாவது முக்கியமான பாயிண்ட் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல கண்டென்ட்டுகளுக்கு Life Unblocked சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.